எல்லாருக்கும் வணக்கம். இந்த வருடம் செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு சூரிய கிரகணம் துவங்குது. அதன் உச்சம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு ஒன்று பதினொன்று மணிக்கு, முடிவு காலை மூன்று இருபத்தி மூன்றுக்கு நடக்குது. இந்த காலத்துல நம்ம தமிழர்கள் மரபில் சில வழக்கங்கள் இருக்குது. கிரகணம் முழுவதும் உணவு சாப்பிடாமல் இருப்பது, கர்ப்பிணி பெண்கள், சிறுவர், வயதானவர்கள் வெளியே செல்லாமல் வீட்டுக்குள்ள ஓய்வாக இருக்க சொல்லுவது, உணவு கிரகணத்துக்கு முன்பே எடுத்துக்கிறது நல்லது. அந்த நேரங்களில் மந்திர ஜபம், தியானம், தானம் செய்வது புனிதமான பலனை தரும். கிரகணம் முடிந்ததும் நீராடி புது உணவை சமைத்து உண்ண வேண்டும். அப்படி புது உணவு சமைக்க முடியாது அப்படின்னா நைட்டு நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா மீதம் உள்ள நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் தர்பை புல் பயன்படுத்துங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சமா போட்டு வைங்க. இவை பாரம்பரிய நம்பிக்கைகள் தான். ஆனாலும் கிரகணத்தை பார்க்க நினைத்தால் ஐஎஸ்ஓ கிளாஸஸ் பயன்படுத்தலாம். அதுதான் பாதுகாப்பான வழி. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.